எங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் ஒருத்தங்க டை போட்டு அவங்களுக்கு வந்து அக்கி மாதிரி ரெண்டு பக்கமும் ரொம்ப இதாகி இருந்ததை பார்த்தேன். அப்போ நான் நினச்சேன், டை போடுறதுனால இந்த மாதிரி வருமே, அப்போ டை போடாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பாத்திரம் விளக்க வர்ற பாட்டி வந்து 60-70 வயசு இருக்கும், அவங்களுக்கு முடி நரைக்காமல் இருந்தது. அப்போ நான் கேட்டேன், என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்றப்ப, நாங்கள் என்ன இதெல்லாம் வாங்குறதில்ல, நாங்கள் இதை தான் இயற்கையான முறையில் கரிசலாங்கண்ணி தேய்ச்சி குளிக்கிறோம், மருதனை அவுரி இதெல்லாம் போட்டு குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நான் நினச்சேன், நம்மளும் வந்து இயற்கையான முறையில் நம்ம முடியை வந்து பாதுகாக்கணும். டைங்கிற பேரில் போட்டு அது வந்து நமக்கு நிறைய உள் உபாதைகளை ஏற்படுத்துது. இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பத்திரிகைகளை பார்த்தேன். மகாராஷ்டிராவில் வந்து ஃபேர்னஸ் க்ரீம் போட்டு 2 கிட்னியும் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து அம்மா 2 பொண்ணுங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதையும் பார்த்தேன். அது படிக்கும்பொழுது தான் எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடம்புக்கும் நல்லது, என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது. அதனால் இதில் வந்து இதை வந்து நம்ம ஃபோக்கஸாக பண்ணி இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்காக நாங்கள் வந்து நிறைய படித்தேன். நான் சித்தர்களுடைய இது அதெல்லாம் படித்தேன். படித்ததுக்கப்புறம் நம்ம ஹெர்பல் ஃபார்முலேஷன் PSG காலேஜில் கோயம்புத்தூரில் அங்கேயும் போய் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா இயற்கையான முறையில் கத்தாழை ஜெல்லெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டு நான் அங்கே போனேன். கொஞ்சம் தெரிஞ்சால் போதும், நம்ம இறங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளை வந்து கஸ்டமரே கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து.